நல்லா புரோட்டீன் ரிச்சான ஆட்டு நுரையீரல். இது வாங்கினா கிரேவி பண்ணாமல் வறுவல் செய்யாமல் இந்த மாதிரி தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. சுட சுட ரைஸோட சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்குலாம் சூப்பராக இருக்கும். 1/2 கிலோ வர மாதிரி ஆட்டு நுரையீரலுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக புதினா, மல்லி, கருவேப்பிலை, 3 வெங்காயம், 2 தக்காளி, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைனா தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற மாதிரி வதங்கி வந்தாலே போதும். வெங்காயம் தக்காளி லைட்டாக வதங்கி வந்ததும் இது கூட 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் பூ ஃப்ரெஷ்ஷாக கூட சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயோட ஹீட்லேயே லைட்டாக அந்த மாதிரி வதக்கி விடுங்க, போதும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்க நுரையீரல் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 2 டீஸ்பூன் கறி மசால் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கும் போது நுரையீரலேருந்து நிறைய தண்ணி வெளியில வரும். ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதையும் இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதை மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்து வரணும். அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு அப்பப்போ ஓப்பன் பண்ணி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. நுரையீரல் நல்லா வெந்து இந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல சுட சுட ரைஸோட, ரசம் சாம்பார் சாதத்தோட, இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.